வணக்கம், என் பேர் வெங்கடேசன். நான் செங்கல்பட்டு மாவட்டம். நான் வந்து ஒரு முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி. எனக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட்டில் கொடுத்த வண்டி, அதை வச்சுக்கின்னு தான் நான் வெளியே போயிட்டு காய்கறி வாங்கிக்கின்னு, எதனா மளிகை பொருள் வாங்கிக்கின்னு வந்து நான் சமைச்சி சாப்பிடுவேன். ஆனால் இப்போ வந்து ஒரு விபத்தில் அந்த வண்டி ரொம்ப சேதாரம் ஆகிட்டதுனால நான் வெளியே போக முடியல. வெளியே போக முடியாததுனால நான் ஒரு 6 மாதமாக உள்ளவே முடங்கி போயிட்டு தான் இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் இந்த என் வண்டியை கொஞ்சம் சரி செய்து கொடுத்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டியை வச்சுக்கின்னு நான் வெளியே போய் காய்கறி வாங்கிக்கின்னு, மளிகை பொருள் வாங்கிக்கின்னு, எனக்கு முடி கிடிலாம் வெட்டிக்கின்னு வருவேன். இப்போ அதனால் முடி கிடி உள்ளே முடங்கி போய் கிடக்கிறதுனால முடி கூட வெட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது இந்த வண்டி வச்சுக்கின்னு. இந்த வண்டி வந்து அதான் மெக்கானிக் எடுத்துன்னு போய் கொடுத்து இந்த வண்டி ரெடி பண்ண சொன்னால் அவங்க வந்து 10 ரூபாலேருந்து ஒரு 8000 ஆகும், அது வந்து 2000 3000ல சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் இந்த வண்டியை கொஞ்சம் சரி செய்து கொடுத்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கொண்டு நான் வெளியே போய் நான் வந்தேன்னா எனக்கு மனம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். எனக்கு வந்து வயசான அம்மா ஒண்டி தான் இருக்காங்க, வேறு யாரும் இல்லை. நாங்கள் தான் அந்த என்னோடய இதுவை நானே தான் பார்த்துக்கணும். அவங்களாலையும் பார்த்துக்க முடியாது. ரொம்ப கஷ்டமான இதில் இருக்காங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நன்றியாக இருக்கும். நன்றி, வணக்கம். எங்கெங்கே டேமேஜ்? முன்னாடி இருக்கா சாக்காஸ்புரு.